சிந்தனை செய் கோபபடாதே. ஒரு காலத்தில் ஒரு சிறிய காடின் ஓரத்தில் ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மனம் நல்லது. ஆனால் கோபம் மட்டும் காற்றைப் போல உடனே எழுந்துவிடும். ஒரு நாள் அவன் சிறிய விஷயத்திற்கே ஒருவனிடம் கடுமையாக பேசினான். அந்த மனிதன் ஒன்றும் சொல்லாமல் அருகில் இருந்த சித்தரிடம் சென்றான். சித்தர் அந்த இளைஞனை அழைத்தார். கையில் ஒரு மண்குடம் கொடுத்தார். இதை எடுத்துக்கொண்டு காடு முழுவதும் ஓடி வா என்றார். இளைஞன் ஓடினான். சிறிது நேரத்தில் குடத்தில் இருந்த நீர் அசைந்து சிந்தி கடைசியில் காலியாகிவிட்டது. திரும்பி வந்தவுடன் சித்தர் கேட்டார், நீர் ஏன் சிந்தியது? இளைஞன் சொன்னான், நான் அவசரமாக ஓடியதால். சித்தர் சிரித்தார். அதேதான் கோபம். அவசரமே கோபம். கோபத்தில் ஓடினால் உள்ளத்தின் அமைதி நீரைப் போல சிந்திவிடும். பின் சித்தர் சொன்னார், சிந்தனை செய். ஒரு நிமிடம் நில். அப்போதுதான் நீர் கூட நிரம்பியிருக்கும், மனமும் கூட. அன்றிலிருந்து அந்த இளைஞன் கோபம் வரும் போதெல்லாம் ஒரு நிமிடம் சிந்திக்க ஆரம்பித்தான். சிந்தனை வந்தால் கோபம் விலகும்.